அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்துவாராக. இந்த காலை நேரத்தில் ஒரு அருமையான வேத பகுதியை நான் வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 27வது 28வது வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். இந்த இரண்டு வசனங்களை வாசிக்கும்போது தேவன் என்னை உங்களை தெரிந்து கொண்டதற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஏனென்றால் இந்த உலகத்தில் எத்தனையோ ஞானிகள் இருக்கிறார்கள், பல்வேறு காரியங்களிலே தேறினவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை காட்டிலும் நம்மை ரட்சித்து நம்மை பாதுகாத்து இத்தனை நாட்கள் அற்புதமாய் நடத்தி வந்த தேவனுக்கு உங்களோடு இணைந்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். பாருங்கள், தேவன் எவ்வளவு அருமையாய் எவ்வளவு அற்புதமாய் நம்மீது இரக்கம் வைத்து நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். தெரிந்து கொண்ட தேவன் தம்முடைய வார்த்தையிலே சொல்கிறார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நானே உங்களை தெரிந்து கொண்டேன் என்று யோவான் 15ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆக தேவன் தெரிந்து கொண்டபடியினால் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் எல்லாவற்றையும் ஒன்றன் பின் ஒன்றாக செய்து கொண்டே இருப்பார். அதினதின் காலத்தில் அதினதின் காரியத்தை ஆண்டவர் அற்புதமாய் செய்வார். நாம் சில காரியங்களிலே அவசரப்படுகிறோம், சில காரியங்களிலே உடனே எதிர்பார்க்கிறோம். காத்திருப்போம். தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை அவரே முன்குறித்து தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகையினாலே அவர் ஒரு காலம் கைவிடாமல் அற்புதமாய் நம்முடைய வாழ்க்கையை நடத்துவார். பாருங்கள், ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே 30வது வசனத்திலே வாசிக்கிறோம். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த வார்த்தை வாசிக்கும் போது தாவீதினுடைய ஞாபகம் நமக்கு வரும். 78ஆம் சங்கீதம் கடைசி பகுதியிலே வாசிக்கும் போது, கரவலாடுகளின் பின்பாக திரிந்த தாவீதை அழைத்து தமது ஜனமாகிய யாக்கோபையும் தமது சுதந்திரமாகிய இஸ்ரவேலை மேய்ப்பதற்காக ஆண்டவர் அழைத்து வருவார். அவன் தன்னுடைய இருதயத்தின் உண்மையின்படியே நடத்துவான் என்று சொல்லி கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாய் உயர்த்தி எல்லா மனிதருக்கும் மேலாக சமஸ்த இஸ்ரவேலின் ராஜாவாக ஆண்டவர் உயர்த்தினார். அந்த நாட்களில் எத்தனையோ திறமையானவர்கள் இருந்தார்கள், எத்தனையோ படிப்பறிவுள்ளவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்களை காட்டிலும் தாவீதை தேவன் தெரிந்து கொண்டு உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். அங்கு ஒரு சம்பவம் நடக்கிறது.
சாமுவேல் தாவீதினுடைய வீட்டிற்கு போவார். தாவீதினுடைய குடும்பத்தார் ஈசாயின் மகனை ஒருவனை தெரிந்து கொள் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னதினாலே 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அங்கு போயிருக்கிற வேளையிலே தாவீதின் சகோதரர்களை பார்த்த உடனே சாமுவேல் தீர்க்கதரிசியே தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் உள்ள ஜனங்கள் எல்லாரும் சொல்கிற ஒரு அருமையான தேவ மனுஷனாகிய தீர்க்கதரிசியே தாவீதின் மூத்த சகோதரர்களை அபிஷேகம் பண்ண போவார். அப்பொழுது ஆண்டவர் சொல்வார், நீ இவர்களுடைய தோற்றத்தையும் முக வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன் என்று சொல்வார். பின்பு ஒவ்வொருத்தராக ஈசாயை கொண்டு வரும்போது இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லை, கடைசியிலே வேற யாரும் இருக்கிறார்களா? ஒருவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான், அதுக்கு தான் அவன் லாய்க்கு, அவனை வர சொல். அவன் வந்தபோது கர்த்தர் இவன் தான், இவனை அபிஷேகம் பண்ணு என்று சொல்கிறார். பாருங்கள், அந்த குடும்பத்திலே ஆடு மேய்ப்பதற்கு அவனை தனியே விடப்பட்ட போது அவனை கர்த்தர் அழைத்து தெரிந்து கொண்டு மிகப்பெரிய பொறுப்பிலே ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்துகிறார். சகோதரா சகோதரி, உங்களை தெரிந்து கொண்ட ஆண்டவர் ஒரு காலம் கைவிட மாட்டார். உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அவர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதம் செய்ய காத்திருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது, முறுமுறுக்கக்கூடாது. தேவனை அதிகமாய் சார்ந்து கொள்ளுங்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்கள். கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்ட நோக்கத்தை நிறைவேற்றுவார். சேர்ந்து ஜெபிக்கலாமா? வல்லமையுள்ள பிதாவே, நல்ல தேவனே, எங்களை தெரிந்து கொண்டதுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். எத்தனையோ பேர் திறமை உள்ளவர்கள் இருக்கும்போது நீர் எங்களை தெரிந்து கொண்டபடியினால் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். தகப்பனே, நாங்கள் உமக்கு உண்மையா இருந்து உம்முடைய சித்தத்தை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு இரட்சக நாமத்தில் தாழ்மையாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.